Hello guys, இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா kedarnathல் தான் இருக்கோம். இந்த kedarnathல் இங்கே ஒரு பக்கத்தில் ஒரு ashram இருக்குது. அந்த ஆசிரமத்தில் தான் இப்போ இருக்கோம் நாங்கள். இந்த ashram எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் ஹா இறங்குற இடத்துல ஆப்போசிட்டில் இருக்குது. சீதாராம் ashram இது. இந்த ஆசிரமத்தில் என்னென்னா சாதுக்கள் சன்னியாசிகளுக்கெலாம் வந்து இங்கே உணவு கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டு வேளை உணவு கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த நேரமும் இந்த ஆசிரமத்தில் பூஜை நடக்கும். நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாகவும் இருக்கும். ப்ளஸ் நாங்கள் அங்கே தான் இருக்கோம். சாப்பிட்டு ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் சுவாமியை தரிசனம் பண்ண போகிறோம். இந்த ஆசிரமத்தில் பப்ளிக் கூட வரலாங்க, பொதுமக்களும் வரலாம். இங்கே பொதுமக்கள் வந்தாலும் இங்கே வந்து அன்னதானம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க இந்த ஆசிரமத்தில். என்னென்னா இது இப்போ சாப்பிட்டதுக்கப்புறம் இங்கே ஒரு பூஜை ஒன்று நடக்க போகுது. நைட் எப்பயுமே வந்து இங்கே ரொம்ப விசேஷமாக இங்கே பூஜை நடக்குங்க. பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்குறது அடுத்த நாள் காலையில். என்னென்னா இப்போ சுவாமி தரிசனம் பண்ண போகிறோம். என்னென்னா இங்கே செம்ம கூட்டமாக இருக்குது. ஒரு கிலோமீட்டருக்கு வந்து க்யூ நிற்கிது. இந்த க்யூவில் நின்று தான் நாங்கள் சுவாமி பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு காலையிலே செம்ம வைப்பில் இருக்கும் சுவாமி பார்க்குற இதில். டைம் ஆக ஆக கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குது. இங்கே ரொம்ப நேரமாக அவர் டான்ஸ் ஆடிட்டு வராரு. அவர் கூட வேறு கம்பெனி கொடுக்க இன்னொரு ஒரு அவரோட ஃப்ரெண்டு வேறு டான்ஸ் ஆடிட்டே இருக்கார்.
ஒரு சில பேருக்கு வந்து குளிர் தாங்க முடியாதனால ஃபயர் பண்ணிவிட்டு அங்கே குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க.
பாருங்கள், சுற்றி அந்த மலையெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஐஸாக தான் இருக்குது. நடுவில் இருக்கும். என்னென்னா க்யூ போயிட்டே இருக்குது. ரொம்ப தூரத்தில் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. இங்கே கோபுரம் தெரியுது பாருங்கள், அந்த தூரத்தில் தெரியுது பாருங்கள். அந்த இடத்துக்கு தான் போகணும். அது எப்போ போக போகிறோன்னு தெரியல. அப்படியே மலையெல்லாம் வந்து ரொம்ப ஐஸாகவே இருக்குது. கொஞ்சம் சூரிய ஒளி லேசாக வந்துட்டு போயிடும் அது.
சுற்றி மலையாக தாங்க இருக்குது. ஏன்னா என்னென்னா இங்கே மலைகள் நிறைய இருக்குது. பனிமூட்டன்றனால பாதி மலை வந்து தெரியல. இங்கே ஃப்ரண்ட்டில் இருக்கிற மலை மட்டும்தான் தெரியுது. சூரியன் மட்டும்தான் தெரியுது. அதுவும் இல்லாமல் சூரியன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மறைஞ்சிரும். இங்கே சூரியன் வர்றதே வந்து ரொம்ப அதிசயம்தான். இங்கே கொஞ்சம் நேரத்துக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் கூலிங் ஆகிடும் இந்த பிளேஸு. அந்த மாதிரியான பிளேசஸ் தான் இது. ஏன்னா இப்போ தூரத்தில் சுவாமி இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கிட்ட நெருங்கிட்டோம். ஓவர் க்ரௌடாக தான் இருக்குது. பக்கத்தில் வந்தாச்சு. இருந்தாலும் வந்து இன்னும் எவ்வளோ சீக்கிரம் அங்கே அந்த இடத்துக்கு போகிறதுக்கே இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. அவ்வளோ க்ரௌடாக இருக்குது. ரொம்ப கூட்டமாக தான் இருக்குது. பொறுமையாக தான் அங்கே சாமி பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். பார்க்கலாங்க. அந்த ஒயிட் ஷெட்டு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த ஷெட்டு வழியாக தான் நம்ம அப்படியே க்யூவில் அப்படியே போவோம். கிட்ட நெருங்கிட்டே போவோம். என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்ச் இன்ச்சாக தான் மூவ் ஆகுது இந்த இடத்துல. ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து இப்போ போயிட்டுருக்கு, க்யூ போயிட்டுருக்கு. கிட்ட நாங்கள் போயிடுவோம். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும். நான் ஒரு ரெண்டு நாள் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். மேலே மலை ஏறி வந்திருக்கோம். சுவாமி பார்க்கறதுல ரொம்ப ஒரு பயங்கர ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க.
மகாதேவ். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா kedarnath தில் இருக்கோம். kedarnath வந்து என்னன்னா பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் இது ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலம். இது எல்லா ஜோதிர்லிங்கத்தையும் பார்த்தீங்கன்னா லிங்க வடிவில் இருக்கும். இந்த ஜோதிர்லிங்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும். ஏன்னா இது kedarnath டெம்பிளுக்கு இப்போ நாங்கள் வந்தாச்சு. சுவாமி தரிசனமும் பண்ணியாச்சு. கிளைமேட் வேறு, வெதர் வந்து காலையில் வெயில் அடிச்சுது, இப்போ பனி மாறி மாறி ஆகிட்டு இருக்கு. ரொம்ப செம்ம இதுவாக இருக்குது. சுவாமி தரிசனம் பண்ணதில் ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தது. சாமி அபிஷேகம்லாம் பண்ணி ரெடியாக வச்சுருந்தாங்க. நாங்கள் போகிறப்ப கரெக்டாக வந்து உள்ளே போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு க்யூவில் பொறுமையாக விட்டாங்க. ஏன்னா பொறுமையாக சுவாமி தரிசனம் பண்ணிட்டு ரொம்ப கிட்ட பார்த்தோம் சுவாமியை. பார்த்ததுல ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஹாப்பி மூமெண்ட் இது. இது லைஃப்லேயே ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவங்கள்.
கைஸ், ஆக்சுவலாக நான் இப்போ பின்னாடி வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். நம்ம kedarnath தில் உட்காந்து அங்கேயே நம்ம பேசியிருக்கோம். பேசினது எல்லாமே பின்னாடி இருந்த எக்ஸ்ட்ரீமான நாய்ஸில் எதுவுமே விழலை சரியா. ஸோ நான் அங்கே என்ன ஷேர் பண்ணியிருப்பேன்னா, நான் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் வீடியோவில் காமிக்காத சில விஷயங்களும் இருக்குது. ப்ளஸ் ட்ரெக்கிங் பற்றின அனுபவங்கள், ப்ளஸ் உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற சில இன்ஃபர்மேஷன்லாம் நான் அங்கேயே உட்காந்து ரொம்ப அழகாக பேசியிருப்பேன் டூ மினிட்ஸ்க்கு மேலே. பட் ஆனால் அது எதுவுமே ரெக்கார்ட் ஆகாதனால உங்ககிட்ட அதை நான் இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ண முடியுதா அப்படின்னு பார்க்குறேன். ஓகே, நான் பேசிக்காக என்ன சொல்லியிருக்கேன்னு வேணால் நான் சொல்கிறேன்.
ஆக்சுவலாக நான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு போன வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். லிஞ்சோலி வந்தது, நான் எவ்வளோ என்ன ஆச்சு எனக்கு சொல்லிட்டு நைட்டு ரொம்ப முடியாமல் நான் வந்தேன். ஆக்சுவலாக ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாமல். ஸோ அதெல்லாம் நான் டீட்டெயிலாக அங்கே பேசியிருப்பேன். ஸோ அது போன வீடியோவில் நான் பேசியிருக்கேன். போன வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே புரியும். அதுக்கப்புறமா கேதர் வந்து ரீச் ஆனோமா, கேதர் வந்து ரீச் ஆயிருந்த அன்றைக்கி டெம்பிள் க்ளோஸாக இருந்துச்சு. அதனால நாங்கள் என்ன பண்ணோம்னா, நாங்கள் அங்கேயே நாங்கள் நைட் ஸ்டே பண்ணிட்டோம். ஆஷ்ரம் போயிட்டு ஆஷ்ரம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நைட் ஸ்டே பண்ணிட்டோம். ஸோ அன்றைக்கி நைட்டும் ரொம்ப கூலிங் தான். நைட்டு மைனஸ்லாம் டச் பண்ணுச்சு, தூக்கமே கிடையாது. ஆனாலுமே நம்ம ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி நம்மளை வச்சுருக்குது இந்த பிளேஸு. அதிசயமாக தான் இருக்குது நமக்கு. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரிலாம் நான் ஏறுறேன் உடம்புக்கு டஃப் கொடுத்து இந்த இந்த அளவுக்கு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஆக்சுவலாக இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஏறுறீங்கன்னா நட்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ சப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க. இங்கே பராத்தா மேகி தான் கிடைக்கும். அப்போது நட்ஸ் பாக்ஸ் அந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துக்கலாம். எனக்கு நான் டெய்லி எதாவது பச்சையாக சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிடுச்சா, எனக்கு நான் குக்கும்பர் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறமா ஒரு காய்கறி கடையில் காலைல ரொம்ப தேடி தேடி நாங்கள் வ நிறைய தேடினோம். நாங்கள் ரொம்பவே தேடினோம். முன்னாடி நாள்லாம் தேடி கடைசியில் தெரில எப்படியோ ஒரு குக்கும்பர் கிடச்சிது. ஸோ அந்த குக்கும்பரை வாங்கிட்டு அந்த குக்கும்பர் எனக்கு தோலோடு அப்படியே சாப்பிட்டுட்டேன் நான். அதை சாப்பிட்டதுக்கப்புறம் தான் எனக்கு நிஜமாலே எனர்ஜியே வந்தது. டூ டேஸாக ஏதோ என் உயிரே என்கிட்ட இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா அதை சாப்பிட்டுட்டு போய் டெம்பிள் உள்ள விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உட்காந்து இப்போ பேசிகிட்டு இருக்கேன். இப்போ இறங்குறது நான் நல்லாவே ஜாலியாக இறங்கிடுவேன். இப்போ நம்ம பின்னாடி ஆதிசங்கரர் ஸ்டாச்சு போய் பார்க்க போகிறோம். அதை பற்றி சில விஷயம்லாம் நம்ம சிவா ஷேர் பண்ணுவார்.
இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்து கேதார்நாத்தோட பேக் சைடு. இப்போ kedarnath பேக் சைடுலேருந்து நம்ம அங்கே ஒரு ஸ்டாச்சு இருக்குது. என்ன ஸ்டாச்சுனா ஆதிசங்கரோட ஸ்டாச்சு அங்கே வச்சுருக்காங்க. ஏன்னா kedarnath பேக் சைடில் தான் வந்து அவர் மெடிடேஷன் பண்ணி அவர் அப்படியே ஜோதி ஆகிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். அவரோட நினைவிடமாக அந்த சிலை வச்சுருக்காங்க. இப்போ போய் பார்க்க போகிறோம் அந்த இடத்துக்கு. அவரோட ஸ்டாச்சு என்னென்னா இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே அண்டர் கிரவுண்டில் வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே சுற்றிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது இந்த இடம். பார்க்க போகிறதுக்கு இது வந்து அப்படியே சுற்றி சுற்றி போய் தான் கீழே போகணும். அந்த மாதிரியான ரூட்டு இது. இங்கேயும் எங்களுக்கு வாய்ஸ் வந்து சரியாக கேட்கல. அப்புறம் தான் பார்த்தோம். ஏன்னா வந்து பின்னாடி நான் அங்கே ஷேர் பண்ணியிருக்கேன் ஆதிசங்கரை பற்றி. இப்போ நான் அதை சொல்கிறேன் நான். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் ரிஷிகேஷில் இங்கேயும் எங்களுக்கு வாய்ஸ் வந்து சரியாக கேட்கல. அப்புறம் தான் பார்த்தோம். ஏன்னா வந்து பின்னாடி நான் அங்கே ஷேர் பண்ணியிருக்கேன் ஆதிசங்கரை பற்றி. இப்போ நான் அதை சொல்கிறேன் நான். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் ரிஷிகேஷ்லேருந்து நானும் என் நண்பரும் வந்து நடந்தே வந்து மேலே சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே இங்கே தான் பூஜை பண்ணியிருந்தோம். ஆதிசங்கர் குரு பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் தான் நாங்கள் கிளம்புனோம் நாங்கள். ஏன்னா இவரை பற்றி சொல்லணுன்னா இவர் வந்து நிறைய குருமார்கள் வந்து இவரை பற்றி பேசியிருக்காங்க. கடைசியாக வந்து இவர் இங்கே கேதார் பேக் சைடில் தான் ஜோதி ஆகிட்டாருன்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக கேதார் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவரோட ஸ்டாச்சுவை பார்த்துட்டு அங்கே தரிசனம் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மனிதர் அவர். கீழே சிலையை பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ கையில் வந்து சுத்தமாக கேஷ் இல்லை. அதனால் வந்து ஏடிஎம் சென்டரு மேலே இருக்குன்னாங்க. சரி கேட்டு அங்கே விசாரிச்சுட்டு போகணுங்க. அங்கே நெக்ஸ்ட் அங்கே தான் போகணும் கேஷ் எடுக்க தான்.
कितना चाहिए आपको?
ஏடிஎம் கேட்டுக்கலாம்.
कैश कितना चाहिए आपको?
சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ வந்தாச்சுங்க. இப்போ என்னென்னா இங்கே கேதாருக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா சுற்றி நிறைய பிளேசஸ்லாம் இருக்குது. மக்கள்கள் மக்கள் போகாத இடங்கள்லாம் நிறைய இருக்குது. அதிகமாக போக போகாத இடங்கள்லாம் இங்கே நிறைய இருக்குது. அந்த அந்த இடத்துக்குலாம் நாங்கள் போக போகிறோம். அந்த வீடியோஸ்லாம் வந்து நம்ம சேனலில் போட போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் சீரியஸில் நம்ம வந்து மீட் பண்ணுவோம் கேதாரோட சீரியஸு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
Two, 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 three, two, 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 three, two, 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 three, two, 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 three. Two, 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 three, two, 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 three.